Hi friends, welcome to our channel. இன்னியோட வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா காருண்யா ட்ரா, அதாவது சனிக்கிழமை நாளைக்கு காருண்யா ட்ராக்கு ஓரளவுக்கு பேட்டர்ன் மேட்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரிசல்ட் எந்த அளவுக்கு பாசிபிள் தெரில, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரே ஒரு சிங்கிள் பேட்டர்ன் தான். ப்ரிவியஸ் ரிசல்ட் வந்து நைன் டபுள் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு அடித்தாங்க இல்லையா? ஸோ ஐம்பத்தஞ்சு அப்புறம் தொண்ணூத்தஞ்சு கான்செப்ட்டுக்கு எடுத்திருக்கேன். ஃபைவ் நைன் அப்படிங்கிறது ரிவர்சிங் கான்செப்ட் தான், அதனால பெருசாக சேஞ்சஸ் வர போகிறதில்ல. ஸோ தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது ஐம்பத்தஞ்சு அடித்த டைமில் சம் ஏதோ ஒரு போர்டு எப்படி அடிச்சிருக்காங்க, அப்புறம் டபுள் டிஜிட் அடிச்சு அந்த மாதிரி அடிச்சிருக்காங்க. இப்போ எப்படி அடிக்க போகிறாங்க அதை நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸாக வந்த ரிசல்ட் செக் அவுட் பண்ணி பார்த்தோன்னா ஆக்சுவலி பேட்டர்ன் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக சரியாக வரல. ஒரு ரெண்டு மூணு நாளாக மிஸ் ஆகுது அப்படின்னால கண்டினியூஸாக ரெகுலராக மிஸ் ஆகும் அந்த மாதிரி கிடையாது. ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Because நம்ம வந்து டோட்டலாக இருபத்தி ரெண்டு வீடியோ கொடுத்துருக்கோம். அதில் அஞ்சு நாள் மிஸ் ஆயிருக்கு. மொத்தம் பதினேழு நாள் பாஸ் இருக்குது. வாரத்தில் அஞ்சு நாள் கால்குலேட் பண்ணாலும் மாதத்தில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வின்னிங் வரைக்கும் வந்துடும். ஸோ ப்ரீவியஸ் மந்தில் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி சிக்ஸ் வின்னிங்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்கோம், அதாவது டிசம்பர் மந்த்துக்கு. ஸோ நேற்று, அதாவது ப்ரீவியஸ் டே, ஆக்சுவலி இன்றைக்கி லீவு, நேற்று ப்ரீவியஸ் டேக்கு காருண்யா ப்ளஸ்க்கு பார்த்தீங்கன்னா நைன் டபுள் டூ அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. நைன் டபுள் ஃபைவ் ரிசல்ட் ரொம்ப மைன்யூட்டாக ஜஸ்ட்மிஸில் போச்சு. ரெண்டுக்கு மேலே அஞ்சு தான் இன்னும் நல்லா தான் இருந்திருக்கும். பட் ரொம்ப கரெக்டான வின்னிங் கிடைக்கல. பட் பேட்டர்ன் வைஸ் ரெண்டு மூணு நாள் மிஸ்ஸிங் அப்படின்னால ரெகுலராக மிஸ்ஸிங் அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் கிடையாது. ஸோ தொடர்ந்து வாஷ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். வாரத்தில் வந்து அஞ்சு வின்னிங், மாதத்தில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வின்னிங் வரைக்கும் நம்மளோட சேனலில் நம்ம ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டான ட்ரிக்ஸ் ஃபார்மேட்ஸ் எல்லாமே எடுத்து கொடுப்பேன். சரி, ஓகே. இனியோட சாரி நாளையோட காருண்யா ட்ரா, சனிக்கிழமைக்கான ட்ராக்கு நம்ம வந்து பேட்டர்ன் என்னங்கிறத பார்த்தலாம். ஸோ இதில் ஐம்பத்தொம்போது, இதில் தொண்ணூத்தஞ்சு, இதில் ஐம்பத்தொம்போது, இதில் டபுள் ஃபைவ், இதுலையும் டபுள் ஃபைவ், இப்போவும் double five, nine five five nine எப்படின்னாலும் சரி. அடித்த டைமில் சம் ஏதோ ஒரு எப்படி அடிச்சிருக்காங்க, இப்படி அடிக்க போகிறாங்க அதை பார்த்துலாம். ஒன்றும் இல்லை, சைடில் உள்ள மூணு நம்பரில் ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பர் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். சிங்கிள் நம்பர் வர வரைக்கும் ஆட் பண்ணி பவர் எடுத்துக்க போகிறோம். இதுதான் கான்செப்ட். ஸோ ஏழு நாளும் ஆப்வியஸ்லி பதினொன்று. சிங்கிள் நம்பர் வர வரைக்கும் ஆட் பண்ண சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ ஒன்று ஒன்று ரெண்டு சிங்கிள் நம்பர் கிடச்சிச்சு. சிங்கிள் நம்பர் கிடச்சிட்டுனாலே அதோட பவரையும் சேர்த்து எடுத்துக்க போகிறோம். இதில் பாருங்கள், A board and C board சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சேம் அதே கான்செப்ட். ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பர் ஆட் பண்ணிப்போம். ஒன் ப்ளஸ் ஜீரோ ஒன் தான். ஸோ சிங்கிள் நம்பரே கிடச்சிட்டு ஸோ அதில் பவர் சேர்த்து எடுத்துப்போம். ஒன்று இல்லை ஆறில் பாருங்கள், பிஎன்சி சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. சேம் அதே கான்செப்ட். எட்டு ரெண்டு பத்து சிங்கிள் நம்பர் வர வரைக்கும் ஆட் பண்ணோம் இல்லையா? பத்து அப்படிங்கும்போது ஒன் ப்ளஸ் ஜீரோ ஒன்று சிங்கிள் நம்பர் கிடச்சிச்சு, அதோட பவர் சேர்த்து எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள், பி போர்டு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சேம் அதே கான்செப்ட். ஒம்பது ஒன்று பத்து சிங்கிள் நம்பர் வரைக்கும் ஆட் பண்ணால் ஒன் ப்ளஸ் ஜீரோ ஒன்று, அதில் பவர் சேர்த்து எடுத்துக்கணும் சிக்ஸ். ஸோ இதுலையும் பாருங்கள், ஏ போர்டு பாஸ் இருக்குது. சேம் அதே கான்செப்ட் தான். ஏழு ஆறு பதிமூணு. ஸோ சிங்கிள் நம்பர் வர வரைக்கும் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஒன்று மூ ஒன்று மூணு நாலு, அதோட பவர் எடுத்துக்கணும்னா நாலு சாரி ஒம்பது. ஸோ நாலு ஏழுனா ஒம்போதில் பி பாஸ் இருக்குது பாருங்கள். So majority number of chances எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி வந்து மூணு டைம் பாஸ் இருக்குது, சி ரெண்டு டைம், ஏ ரெண்டு டைம். ஸோ பிக்கு தான் வந்து மூணு டைம் சான்சஸ் பாஸ் ஆயிருக்கு.
ஸோ இந்த டைம் வந்து இந்த போர்ட் பாஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கொஷின் மார்க் தான். ஸோ நான் இப்போ நம்பர் என்னங்கிறத சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பர் ஆட் பண்ணிவிட்டு சிங்கிள் நம்பர் வர வரைக்கும் ஆட் பண்ணிட்டு பவர் எடுக்கணும். ஸோ ஆறு மூணு ஒம்பது சிங்கிள் நம்பரே கிடச்சிச்சு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பவர் நாலு. ஸோ நாளையோட கருண்யா ட்ரோக்கான கேமில் கால்குலேஷன் படி ஆல் போல் ஒம்பதுல நாலு வர மாதிரி காட்டுது. இது எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நீங்கள் பாருங்கள், உங்கள் கேமில் எப்படி மேட்ச் ஆகுதோ அதுபடி யூஸ் பண்ணிக்கோங்க. கால்குலேஷன் படி என்ன கிடைச்சதோ அப்படியே எனக்கு கொடுத்துட்டேன். நீங்கள் உங்கள் கேமில் எந்த போர்டில் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாலு சி போர்டில் இருக்கலாம், எல்லாம் ஏல இருக்கலாம், எல்லாம் பியில் எப்படினாலும் இருக்கலாம். அந்த மாதிரி ஒம்போதும் பிக்கு இருக்கலாம், இல்லை சிக்கு இருக்கலாம், இல்லை எப்படினாலும் இருக்கலாம். உங்கள் போல் ஒம்பது இல்லை நாலு இருந்திருக்கு, ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இந்த போர்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் செப்பரேட் பண்ணி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து majority number of chances B கட்டுறதுனால பிக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் தான். பட் இருந்தாலும் நான் பிக்குன்னு சொல்லிட்டு சொல்லலை. ஏஎன்சி எதுனாலும் போர்ட் சேஞ்ச் ஆகி வரதுக்கு பாசிபிள்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்துக்கோங்க கேமில் எப்படி மேட்ச் ஆகுதுபடி. நைன் இல்லைனா ஃபோர் இல்லை அப்படின்னா கூட ஒமிட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இருந்துச்சுன்னா மேட்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் டைப் டூக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளே ஸ்டோரில் கேரளா டி எடிட்டர் அப்படிங்கிற அப்ளிகேஷன் இருக்குது. அதை பற்றி பார்த்து வந்துடலாம் வாங்க. கேரளா லாட்டரி ஏ டு அப்படிங்கிற அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோர் போயிட்டு ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தரோட அப்ளிகேஷன். சார்ட் பொறுத்தவரை எல்லா வகையான சார்ட் இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக guessing மேக் பண்ணிக்கலாம். ஒரு ரிசல்ட் அட் டைமில் உங்களுக்கு இந்த ஒரு அப்ளிகேஷன் ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகிடும். ஒன் வீக் பிஃபோர் ரிசல்ட் கூட ஈஸியாக செக் அவுட் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்கள் guessings எல்லாமே இந்த ஒரு அப்ளிகேஷனில் ஷோ பண்ணிடுவாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் வினிங் ப்ரூஃபை பார்த்து என்னென்னைக்கு என்னென்ன மாதிரியான வினிங்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கூட செக் அவுட் பண்ணிட்டு நீங்கள் guessings ஃபர்தராக யூஸ் பண்ணிக்கலாம். And two digit three digit எல்லா கிரியேட்டும் ஈஸியாக கிரியேட் பண்ணிக்கலாம். மறக்காமல் டவுன்லோட் பண்ணுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம சேம் அதே தான். ஃபைவ் நைன்னாலும் சரி, நைன் ஃபைவ்னாலும் சரி, ஃபைவ் நைன்னாலும் சரி, டபுள் ஃபைவ்னாலும் சரி, அடித்த டைமில் சம் டபுள் டிஜிட் அடிச்சு எப்படி வச்சுக்காங்க, எப்படி அடிக்க போகிறாங்க, இதை நம்ம பார்க்க போகிறோம். Simple count first set of காம்பினேஷனில் எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு செட் ஆஃப் காம்பினேஷனில் எழுநூற்றி எண்பத்தி ஏழு செவன் எயிட்டி செவன். அதுக்கு என்ன பண்ணிடலாம் அப்படின்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த சைட்லாம் ஒன்று ரெண்டு அந்த ரிசல்ட் வந்துச்சு இல்லையா, அதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டாவது இடத்துல அப்படியே ஒரு பெரிய ஸ்ட்ரைட் லைன் போட்டு சென்டர் நம்பர் மட்டும் கட் பண்ணிட்டோம்னா செவன் எயிட் செவன் கிடச்சிரும் இல்லையா. ஸோ அதே மாதிரி நானும் எடுத்துக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டாவது இடத்துலேருந்து இங்கே ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு ச தேர்ட் நம்பர் செகண்ட் நம்பர் கீழேருந்து செகண்ட் நம்பர் மேலேருந்து தேர்ட் நம்பர் கட் பண்ணிட்டோம்னா அங்கே எப்படி செவன் எயிட் செவன் அடிச்சிருக்காங்களோ கீழேருந்து அடிக்கலாம் மேலேருந்து அடிக்கலாம். ஸோ த்ரீ டுவெண்ட்டி ஃபோரும் வரலாம், ஃபோர் டுவெண்ட்டி த்ரீயும் வரலாம். ஸோ ரெண்டு நம்பரையும் நான் எழுதிக்கிறேன். Three twenty four, four twenty three. Okay, இப்போ நெக்ஸ்ட்டு வேறு ஏதாவது காம்பினேஷன் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே ரெண்டாயிரம் இடத்துல ஒரு செவன்ட்டி எயிட் இருக்குது பாருங்கள். செவன் எயிட் எயிட் செவன் எப்படினாலும் எடுக்கலாம் ஐயா. ஸோ ரெண்டாயிரம் இடத்துல தேர்ட்டி செவன் இருக்குது. ஸோ முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு எப்படினாலும் எடுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வேறு ஏதாவது காம்பினேஷன் எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் பிஃபோர்லேயே இந்த செவனை சென்டர் பண்ணிட்டு இப்படி ஒரு டபுள் செவன், இப்படி ஒரு டபுள் செவன், இங்கேருந்து ஒரு எயிட்டி செவன் இப்படி கூட எடுத்துக்கலாம். இல்லை செவன்ட்டி எயிட் எப்படினாலும் எடுக்கலாம். Actually seven eight eight seven அப்படிங்கிறது டபுள்ஸில் செவன் இருக்கனால normal chances and reversing concept சேர்த்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஜஸ்ட் பிஃபோர்லாம் செவனை சென்டர் பண்ண மாதிரி இங்கே ஜஸ்ட் பிஃபோரில் ஃபோரை சென்டர் பண்ணிட்டு இந்த மாதிரி அடிக்கலாம், இப்படி அடிக்கலாம். ஸோ எயிட்டி செவன் செவன்ட்டி எயிட்டுங்கும் போது முப்பத்தாறு அறுபத்தி மூணு சான்சஸ் இருக்குது. அது தவிர forty three thirty four one four one four one four one one four அது மாதிரி நாற்பத்தி மூணு முப்பத்தி ஏழு. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் காம்பினேஷன்லேயே நிறைய நம்பர்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் பாருங்க உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது படி யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் காம்பினேஷன் complete ஆயிடுச்சு. இப்போ செகண்ட் செட் ஆஃப் காம்பினேஷனுக்குள்ளே போயிடலாம். அதுவுமே வந்து ரொம்ப டஃப்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, சிம்பிள் கான்செப்டாக ரெண்டு ட்ரையாங்கிள் எடுக்க போகிறோம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பிஃபோரில் இங்கே ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் எடுத்துக்கலாம். இன்னொரு ட்ரையாங்கிள் என்னென்னா இங்கே கரெக்டாக அதுலேருந்து ஒரு ஒன்று ஜஸ்ட் ஒன் டே பிஃபோர்லேயே இங்கே சிக்ஸ் சென்டர் பண்ண மாதிரி இருக்குது, பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம இங்கே எடுத்துக்குவோம். ஸோ இந்த ஒரு தொண்ணூத்தஞ்சு கான்செப்ட்லாம் ஜஸ்ட் பிஃபோரில் இங்கே ஒரு ட்ரையாங்கிள். ஓகே, வாங்க எப்படி ஃபைவ் டபுள் சிக்ஸ் வச்சாங்களோ அங்கே மாதிரி சிக்ஸ் டுவெண்ட்டி டூ இருக்குது. ஸோ அறுநூற்றி இருபத்தி ரெண்டு சொல்லிட்டு இருக்குது. வந்தால் நல்லாயிருக்கும், வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி ஜஸ்ட்டு ஒன் டே பிஃபோருக்கு சிக்ஸ் சென்டர் பண்ணும். ஒன் டே பிஃபோருக்கு அங்கே எப்படி சிக்ஸ் சென்டர் பண்ணாங்க அதே மாதிரி இங்கே இப்படி வரணும். ஸோ எப்படி ஃபைவ் டபுள் சிக்ஸ் வச்சாங்களோ அது மாதிரி த்ரீ டபுள் செவன் சொல்லிட்டு மேட்ச் ஆகுது. ஸோ முந்நூற்றி எழுபத்தேழு சொல்லிட்டு எழுதிக்கிறேன். ஓகே, அதில் ரெண்டு ட்ரையாங்கிள் எடுத்தாச்சு இல்லையா? ஸோ இந்த இடத்துல பாருங்கள் ஒரு ஐம்பத்தாறு எடுத்துக்கலாம் இல்லையா? ஃபைவ் சிக்ஸ் சொல்லிட்டு சிக்ஸ் ஃபைவ் அந்த மாதிரி எடுக்க வேணாம், ஜஸ்ட்டு ஒரு ஐம்பத்தாறு மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுக்கிற பட்ஜெட்லாம் இங்கே வந்து போனோம் அப்படின்னா அங்கே எப்படி ஃபைவ் சிக்ஸ் வச்சாங்களோ இந்த மாதிரி ஜீரோ செவன் சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அவ்வளோதான். இப்போ second set of combination complete ஆச்சு. தேர்ட் செட் ஆஃப் காம்பினேஷனுக்குள்ளே போயிடலாம். தேர்ட் செட் ஆஃப் காம்பினேஷனில் த்ரீ டிஜிட் அந்த மாதிரி பெருசாக எதுவும் கிடைக்கலாம். ஜீரோ அறுபத்தி மூணுக்கு ஜீரோ ஆறு காம்பினேஷன் மட்டும் நிறைய இடத்துல கிடைச்சிது. அதாவது ஜஸ்ட் ஒரு டூ டேஸ் பிஃபோருக்கு போனீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டாண்டிங் சாரி ஸ்டாண்டிங், அப்புறம் இங்கே ஸ்லாண்டிங், இங்கே ஒரு ஸ்லாண்டிங், இங்கே ஒரு ஸ்டாண்டிங், இந்த எம் ஷேப்பில் வருது. அண்ட் then அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு நம்பர் வந்து வருது. ஸோ எல்லா ஜீரோ ஆறும் எடுத்துக்க போகிறேன் நான். ஸோ அது மாதிரி ஒரு டூ டேஸ் பிஃபோருக்கு போயிடலாம். டூ டேஸ் பிஃபோர் போயிட்டேன். எங்கேருந்து எடுத்துருக்காங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டிங் போட்டுட்டேன். இது ஸ்லாண்டிங், அப்புறம் இங்கே ஒரு ஸ்டாண்டிங், ஸ்லாண்டிங், அப்புறம் ஒரு ஸ்டாண்டிங், அண்ட் இங்கேருந்து ஒரு இது. இந்த மாதிரி எடுக்கிற பட்சத்தில் எப்படிலாம் வந்து ஜீரோ ஆறு ஸோ டபுள் த்ரீ சொல்லிட்டு வரலாம். அப்புறம் இந்த மாதிரி ஸ்டாண்டிங் போட்டோம் அப்படின்னா ஜீரோ சிக்ஸ் மேலே இருந்து அடிச்சிருக்காங்க. ஸோ முப்பத்தி ஏழு சொல்லிட்டு வரலாம். இந்த ஸ்லாண்டிங் போடுற டைம்லேயும் முப்பத்தி ஏழு. ஸோ அந்த முப்பத்தி ஏழு இம்பார்ட்டன்ட். இப்படி போடுற டைமில் அதுவும் முப்பத்தி ஏழு தான் வந்து ஒன்று முப்பத்தி நாலு மட்டும் வருது எக்ஸ்ட்ராவாக, அவ்வளோதான். தேர்ட் செட் காம்பினேஷன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. சிம்பிள் கான்செப்ட் தான். வெயிட் பண்ணி பார்ப்போம். ரிசல்ட் ஃபேவராக பாசிட்டிவாக தான் நல்லா இருக்கும், பார்க்கலாம். அண்ட் then இப்போ ஃபோர்த் செட் ஆஃப் காம்பினேஷனுக்குள்ளே போயிடலாம். இது வந்து அறுநூற்றி மூணு எப்படியெல்லாம் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜஸ்ட் பிஃபோர்லேயே இங்கே அறுபது இருக்குது இல்லையா? ஸோ ஜஸ்ட் பிஃபோர் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே எழுபத்தொன்று இருக்குது. ஸோ எழுபத்தொன்று நான் எழுதிக்கிறேன். வேறு எங்கே அப்படின்னு பார்த்தா இங்கே சிக்ஸு சென்டர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு அறுபது ஜீரோ மூணு சொல்லி அடிக்கலாம். இந்த மாதிரி ஜீரோ மூணு சொல்லி அடிக்கலாம் இல்லையா? ஸோ அதில் மேலே உள்ள நம்பரை சென்டர் பண்ணணும். சென்டர் நம்பர்லேருந்து இந்த மாதிரி ஒரு ஸ்லாண்டிங் போட்டு அடிக்கலாம். இங்கே ஒரு ஸ்லாண்டிங் போடலாம். அந்த மாதிரி இங்கே இப்படி ஒன்று அடிக்கலாம். ஸோ எழுபத்தி மூணு சொல்லிட்டு ஒன்று வருது. அது ஆல்ரெடி போட்டிருக்கோம் இல்லையா? அதுவும் இம்பார்ட்டன்டில் வருது. அண்ட் then zero ஆறு அப்படிங்கும்போது ஜீரோ மூணு அப்படிங்கும்போது ஜீரோ சென்டர் பண்ணுற மாதிரி இங்கேயும் செவன் சென்டர் பண்ணி செவன்டி ஒன், அப்புறம் இங்கே செவன்டி நைன். ஸோ அதையும் நான் எழுதிக்க seventy nine important, seventy one important, ரெண்டு டைம் வருது இல்லையா? செவன்டி நைனும் நான் எழுதிக்கிறேன், அவ்வளோதான்.
இந்த முப்பத்தி ஏழு கவுண்ட்ஸ் வந்து அதிகமாக ரொட்டேஷன் இருக்கு பாருங்கள். முப்பத்தி ஏழு ஆல்ரெடி சொல்லி இம்பார்ட்டன் எழுதியிருக்கேன், இங்கே ஒரு முப்பத்தி ஏழு எழுதியிருக்கேன். தேர்ட்டி செவனுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. த்ரீ டிஜிட்லேயும் அந்த தேர்ட்டி செவன் இன்க்ளூட் ஆகுது. பார்த்துக்கோங்க. உங்கள் கேம் எப்படி மேட்ச் அதுபடி யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஃபிஃப்த் ஃபிஃப்த்து செட் ஆஃப் காம்பினேஷனுக்குள்ளே போயிடலாம். இதில் ரொம்ப டஃப்னு சொல்ல அளவுக்கு இங்கே ஒரு ஜீரோ எட்டு மட்டும் எடுக்கிறோம், அவ்வளோதான். ஜஸ்ட் டூ டேஸ் பிஃபோரில் இந்த எட்டுலேருந்து சென்டர் பண்ணிக்காங்க. டூ டேஸ் பிஃபோர் மூணாவது நம்பரில் போய் கிராஸ் போடலாம். டூ டேஸ் பிஃபோரில் இந்த கிராஸ் போட்டோம் அப்படின்னா ஜீரோ எட்டு மேலே இருந்துச்சாங்க, செவன்ட்டி நைன் சொல்லிட்டு அவ்வளோதான். இதுவும் அதே நம்பரில் முடிஞ்சது. ஓகே, அவ்வளோதான். டைப் டூவில் இந்த மாதிரியான நம்பர்ஸ் எல்லாம் கிடச்சிருக்கு. உங்கள் கேமில் இதுலேருந்து ஏதாவது மேட்சிங் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then இன்னொரு விஷயம்னா அடுத்த ரிசல்ட் கான்செப்ட் மட்டும் பார்த்துலாம். ஸோ இதில் எழுநூற்றி எண்பத்தி ஏழு, இங்கே ஐநூற்றி அறுபத்தாறு, இங்கே ஜீரோ அறுபத்தி மூணு, அறுநூற்றி மூணு. இந்த நம்பருக்கான பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் வச்சுருக்காங்க. ஸோ மூணு ஜீரோ ஆறு இதுக்கான பாக்ஸ் வந்து ஒன் மோர் டைம் ரிப்பீட்டட் கான்செப்டில் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதை எழுதிடுறேன். அண்ட் then double seven வந்திருக்கு, டபுள் சிக்ஸ் வந்திருக்கு. ஸோ ஆப்வியஸ்லி அடுத்த டபுள் செவன் டபுள் சிக்ஸ், அதாவது அறுப அறுபத்தாறு எழுபத்தி ஏழு. ஸோ ஆறு ஏழு ஆப்வியஸ்லி அடுத்தது டபுள் எயிட். ஸோ அது வரலாம். இன் பிட்வீன் படி டபுள் ஃபைவ் ப்ரீவியஸ் டே கேமில் தான் டபுள் ஃபைவ் அடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு சான்சஸ் கம்மி. ஸோ அதனால அதனால இதில் இன்னொரு விஷயம், டபுள்ஸ் கான்செப்டே கேமில் திரும்ப திரும்ப வருது அப்படிங்கிற பட்சத்தில் double seven double six double seven அதுவும் கூட வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்புறம் இதுலேருந்து ஜீரோ மூணு அறுபது அந்த மாதிரி அதுக்கு தான் நம்ம ஓவரால் பாக்ஸ் கொடுத்துட்டோம்ல. ஸோ பார்க்கலாம் இந்த அளவுக்கு ஃபேவரான பாசிபிள் ஆன்சர் வருதுன்னு சொல்லிட்டோம். அப்புறம் இதில் ஜீரோ ஆறு இருக்குது, ஜீரோ எட்டு ஜீரோ ஒம்பது இருக்குது, ஜீரோ ஏழு மிஸ்ஸிங். ஸோ அதையும் நான் எழுதிக்கிறேன். அவ்வளோதான். இது மட்டும் நான் ஸ்டோர் பண்ணி கொடுக்குறேன். பாருங்கள், உங்கள் கேமில் எப்படி மேட்ச் படி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். காருண்யா நாளைக்கு நமக்கு கிடச்சிருக்க கால்குலேஷன் மெத்தடில் கிடச்சிருக்கிறது ஒம்பது நாளும். உங்கள் கேமில் இந்த போல் மேட்ச் படி யூஸ் பண்ணிக்கோங்க. அது தவிர டைப் டூவில் இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இதில் ஸ்டோர் பண்ணி அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. இதுவும் இம்பார்ட்டன்ட் because அது ஸ்டோர் பண்ணி இடத்துலையும் ஜீரோ ஏழு வந்திருக்கு இல்லையா. எனக்கு தெரிஞ்சு மேபி இந்த அண்டர்லைன் அண்ட் ஸ்டார்க்குள்ளேருந்து கேம் வந்து சூப்பராக பாஸ் ஆயிடுச்சு ஹோப் இருக்கு பார்ப்போம். ஸோ நாளை நாளைக்கு காருண்யா இருக்கு இல்லையா, சாட்டர்டே கண்டிப்பாக சூப்பர் டூப்பரான நல்ல ஒரு ஃபுல் வினிங் நெக்ஸ்ட் டைம். Bye friends, bye.